அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் 2 நாட்களுக்குள்ளாக நாம் புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். இந்த நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை புலம்பலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 31 மற்றும் 32 வசனங்கள். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார். ஆம் பிரியமானவர்களே, என்றென்றைக்கும் கைவிடாத தேவன் நமக்கு இருக்கிறார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையின்படி இரங்குவார் என்று இன்று நீங்கள் கேட்ட வசனம் உங்களை பலப்படுத்துகிறது. நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்களிலே நாம் 2025க்குள்ளாய் பிரவேசிக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே சில சஞ்சலப்படுகிற சூழ்நிலைகள் வரும்போது, சில வேதனையான நிலைமைகள் காணப்படும் பொழுது நாம் இப்படி புலம்புகிறோம். ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ, அவர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரோ என்றெல்லாம் நாம் புலம்புகிறோம். அதுவும் வருஷ கடைசி நாட்களிலே இந்த வருடம்லாம் நான் எதிர்பார்த்த நிலைமையிலே எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி சற்று முறுமுறுப்போடு கூட ஒருவேளை உங்களில் ஒரு சிலர் காணப்படலாம். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே இதோ இந்த டிசம்பர் 30ஆம் தேதி ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி உங்களுக்கு இரங்குவார். எங்கே நமக்கு சஞ்சலம் வருகிறது தெரியுமா? நாம் ஆண்டவரை விட்டு பிரிந்து அவருடைய வழியை விட்டு விலகி நம்முடைய யோசனையின்படி நடக்கும்போது, வழி தவறி போகும்போது, தேவனுக்கு விரோதமான நிலைமையில நாம் காணப்படும் போது மாத்திரம்தான் நம் வாழ்க்கையில சஞ்சலங்களும் வேதனைகளும். ஆனாலும் அவருடைய கோபம் ஒரு நிமிடம்தான், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயம் சொல்லுகிறேன், மீண்டுமாய் நீங்கள் பலப்படுவீர்கள், மீண்டுமாய் நீங்கள் ஆண்டவராலே கட்டப்படுவீர்கள், மீண்டுமாய் இழந்த ஸ்தானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள், மீண்டுமாய் நீங்கள் புதுப்பிக்கப்படுவீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த வருஷத்தின் இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவருக்குள் பலப்படுங்கள். எங்காவது ஆண்டவரை விட்டு தூரம் போய்விட்டீர்களா? பின்மாற்றமான பாதையிலே கடந்து போய்விட்டீர்களா? ஏதோ ஒரு சில சூழ்நிலையினாலே உங்கள் வாழ்க்கையிலே தவறி விட்டீர்களா என்று ஆண்டவர் சொல்கிறார். அவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஒருவேளை அவர் சஞ்சலப்படுத்தி இருந்தாலும், நம்முடைய துரோகங்களின் நிமித்தம், நம்முடைய தவறுகளின் நிமித்தம் நமக்கு சஞ்சலம் வந்திருந்தாலும், மிகுந்த கிருபையின்படி அவர் இறங்குவார். மீண்டுமாய் உங்களை அவருக்கு மகனாக மகளாக பார்த்து அதே ஸ்தானத்திலே உயர்த்துவார். வரப்போகிற புதிய ஆண்டுக்குள்ளே நீங்கள் பிரவேசிக்கும் பொழுது சஞ்சலத்தோடு அல்ல, சந்தோஷமாய் பிரவேசிப்பதற்கு தேவன் உங்களை வழி நடத்துவார். அவரிடத்தில் திரும்பி வாருங்கள், அவர் சமூகத்தில் உங்களை ஒப்புக்கொடுங்கள், அர்ப்பணியுங்கள். இளையகுமாரன் அவன் வாழ்க்கையில மிகுந்த தவறுகளை அவன் செய்து விட்டான். தகப்பனை விட்டு தூரம் போய்விட்டான், எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டான். சஞ்சலப்படுகிற நேரம், பன்றிகள் சாப்பிடுகிற உணவு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் அவன் திரும்ப தன் தகப்பன் வீட்டுக்கு வரும்போது நினைத்தானாம், இனி நான் பிள்ளை என்று சொல்லப்படுவதற்கு தகுதியுள்ளவன் அல்ல, வேலைக்காரில் ஒருவனாக என் தகப்பன் வீட்டிலே செல்லுவேன் என்று சொல்லி அவன் திரும்பி வந்தபோது அவனுடைய தகப்பன் மிகுந்த இரக்கமுள்ளவராக மீண்டுமாய் அவனை மகனாக ஏற்றுக்கொண்டு உயர்ந்த ஸ்தானத்தை அவனுக்கு கொடுத்தாராம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஒருவேளை அவர் உங்களை சஞ்சலப்படுத்தி இருந்தாலும் அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் தானே. அவருடைய தயவின்படி மிகுந்த கிருபையின்படி உங்களை இறங்குவார். உங்களுக்காக இரக்கம் பாராட்டுவார். உங்களுக்கு மேன்மையான நன்மைகளை கொடுத்து உங்களை உயர்த்துவார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். அவர் என்றென்றைக்கும் உங்களை கைவிட மாட்டார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையின்படி எங்களுக்காக இரக்கத்தை வெளிப்படுத்துகிற தேவன், இந்த காலை வேளையில நீர் பேசின வெளிப்படுத்தின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்வீராக. என்றென்றைக்கும் என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், நான் மீண்டுமாய் அவர் கரத்தை பிடித்துக் கொள்வேன் என்கிற நம்பிக்கையோடு உம்முடைய பிள்ளைகள் முன்னேறி செல்ல உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆமேன்.